அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நான் சக்கரை பொங்கல் வந்து செய்ய போகிறேன். நல்லா ருசியாக கமகமன்னு நெய் வாசத்தோட ஒரு சக்கரை பொங்கல் செய்யலாம். அதுக்கு வந்து நான் எல்லா ஜாமானும் எடுத்து வச்சுருக்கேன். பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு, கிஸ்மிஸ் முந்திரி, ஏலக்காய், நெய். முதல்ல வந்து ஒரு சட்டி எடுத்துக்கிட்டு அரிசியும் பருப்பையும் ஊற போட்டுக்கலாம். ஒன்றரை கப் அரிசிக்கு ஒன்றரை கப் வந்து பாசிப்பருப்பு போட்டு தண்ணியை ஊற்றி ஊற வச்சுட்டு இதோட கொஞ்சேன்னு வந்து கடல் பருப்பு போட்டு இதையும் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு வந்து கொஞ்சேன்னு போட்டால் போதும், நிறையா போட வேண்டியதில்லை. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஊறினோடனே வந்து ஒரு சட்டியில் ஊற்றி நல்லா பொங்கல் வந்து நல்லா கொலைய வேகிறதுக்கு நல்லா தண்ணியை நிறையா ஊற்றிக்கிட்டு இதோட கால் லிட்ரு பால் காய்ச்சி வச்சுருக்கேன். அதையும் ஊற்றி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதித்தோடனே உப்பு வந்து போட்டுக்கலாம். முதல்ல உப்பு போடக்கூடாது, பால் ஊற்றுறாண்ட தெரிஞ்சிரும். நல்லா வந்து வேகட்டும். நான் பாருங்கள், நல்லா வந்து பொங்கல் வந்து வெந்துருச்சு. இதோட ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நான் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிண்டிட்டு இதோட வந்து வெல்லத்தை வந்து காய்ச்சி வச்சுருக்கேன். அதையும் தூக்கி ஊற்றி நல்லா கிண்டிட்டு இதோட வந்து கிஸ்மிஸ் முந்திரியை வந்து ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நெய்யில் வறுத்து தூக்கி ஊற்றிக்கிடலாம். பானையிலே செஞ்சாச்சு இன்றைக்கி. நல்லா வந்து கிஸ்மிஸ் முந்திரி வந்து நல்லா வந்து வெந்துருச்சு, வறுத்தாச்சு. இதையும் தூக்கி ஊற்றி கிண்டுனா ஒரு சூப்பரான சக்கரை பொங்கல் வந்து ரெடி. நீங்கள் வந்து ஒரு முறை செஞ்சு பாருங்கள். ஒரு மணி நேரம் அரிசியை ஊற வச்சா நல்லா வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். அஸ்ஸலாமு அலைக்கும்.